தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வழங்காத ஒன்றிய அரசை கண்டிச்சும் மும்மொழி கொள்கை திணிப்பு, ஹிந்தி திணிப்பு ஆகியவற்றை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் போயிட்டு இருக்குது. முதலமைச்சர் அவர்கள் சொன்ன மாதிரி இன்னொரு மொழி போராட்டத்தை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற வகையில தான் இப்போ ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடந்துட்டு வருது. இந்த போராட்டங்கள்ல பல்வேறு இயக்கத்தினர்களும் மக்களும் கலந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த போராட்டத்துல குழந்தைகளுமே இணைஞ்சிருக்கிறாங்க. இதுதான் சமீப நாட்கள்ல நெகிழ்ச்சி ஏற்படுத்திருக்குது அப்படின்னு சொல்லி பலரும் பதிவிட்டு வராங்க. போராட்டம்னா களத்துல இறங்கி போராட்டத்தை மட்டும் கிடையாதுங்க, நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய போராட்ட வடிவமே வேற மாதிரி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடலூர்ல கல்வித்துறை சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பேசுறாரு. அதுலதான் பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்திருந்தாரு. அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஆதரிச்சா மட்டும்தான் 2000 கோடி ரூபாய் கொடுப்பேன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க 10,000 கோடி கொடுத்தாலும் சரி நாங்க புதிய கல்விக் கொள்கையை என்னைக்கு ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் ஒன்றிய அரசு காசு கொடுக்கலனாலும் எங்களுடைய திட்டங்கள் எல்லாம் தொடரும் அப்படின்னு சொல்லி ஆவேசமா பேசியிருந்தாரு. எனவே இவருடைய பேச்சை தொடர்ந்துதான் முதலமைச்சருக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லி கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த LKG மாணவியான நன்முகை அப்படிங்கிற சிறுமி தான் சேர்த்து வச்ச பணத்துல இருந்து 10,000 ரூபாயை முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இது சார்ந்து சிறுமி நன்முகை அவர்கள் பேசின வீடியோக்களும் சோசியல் மீடியால படுபயங்கரமா வைரல் ஆயிட்டு இருந்துச்சுங்க. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க கடலூர்ல பேசும்போது ஒன்றிய அரசு 2000 கோடி ரூபாய் தரலான்னு சொல்லியிருந்தீங்க, தமிழ் மொழியை காக்க பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னுடைய தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே தமிழ் ஆசிரியர்கள், அதனால நான் என்னுடைய பங்களிப்பா உங்களுக்கு 10,000 ரூபாய் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழே அரண் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல பேசியிருந்தாரு. எனவே முதலமைச்சருடைய சிறப்பு திட்டத்துக்கு தமிழ் மொழியை வளர்க்கும் விதமா ஒரு LKG படிக்கும் மாணவி 10,000 ரூபாய் அனுப்பி வச்சிருக்கிறது அப்படிங்கிறது பெரிய நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இவர் பேசக்கூடிய வீடியோக்களை பலரும் ஷேர் பண்ணி தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுடைய இந்த உணர்வு மிக பெரியது அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு இருந்தாங்க. ஆனா சங்கிகள் விட்ட பாடு கிடையாதுங்க. என்னங்க நாடகம் ஆடுறீங்களா, உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்களே வீடியோ ரெடி பண்ணி போட்டா நாங்க நம்பிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு பதிலடி தர வகையில மேலும் 2 சம்பவங்கள் நடைபெற்றுச்சு. சிறுமி நன்முகையை தொடர்ந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை சேர்ந்த 11ஆம் வகுப்பு மாணவி நிதர்சனா அப்படிங்கிறவரு தன்னுடைய சேமிப்பு பணத்திலிருந்து 1000 ரூபாயை அஞ்சல் மூலமா அனுப்பி வச்சிருக்கிறாரு. அவருடைய வீடியோவும் வெளியாகி வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குது. இது பத்தி மாணவி நிதர்சனா அவர்கள் பேசும்போது, என்னுடைய அப்பா நெசவு தொழிலாளி அப்படின்னும் வீட்டுல என்னுடைய படிப்புக்காக சேர்த்து வச்ச பணத்திலிருந்து 1000 ரூபாயை முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்குற அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருந்தாரு. இவரை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த டேஃப்லின் ரோஸ் அப்படிங்கிற 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவியும் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஒன்றிய அரசு காசு கொடுக்கலன்னா என்ன, நான் உங்களுக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சேமிப்புல இருந்து 5000 ரூபாயை முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இது சார்ந்து மாணவி டேஃப்லின் ரோஸ் என்ன சொன்னாங்கன்னா, அனாதி மொழியான ஹிந்தி மொழி எனது ஆதி மொழியான தமிழ் மொழியை ஆள நினைக்கலாமா? ஹிந்தி மொழியை என்றும் எதிர்ப்போம், தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு மேல், தமிழே அறம் தமிழே உயிர் அப்படின்னு சொல்லி தான் ஒன்றிய அரசு காசு கொடுக்கலன்னா என்ன, உங்களுக்கு நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் பேசியிருக்கிறாங்க. எனவே மாணவி இப்படி உணர்வுபூர்வமான பேசின வீடியோவும் சோசியல் மீடியாவில் இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்குங்க. எனவே கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இப்படி பல்வேறு மாணவிகள் முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ் மொழி வளர்ச்சிக்காக பணம் அனுப்புறது அப்படிங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. படிக்கிற சின்ன சின்ன மாணவிகள் மத்தியில இப்படிப்பட்ட உணர்வு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு மிகவும் ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் இப்படி பணம் அனுப்புறதெல்லாம் நாடகம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கிகளுக்கும் சரியான பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை சார்ந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுகவினரே இப்படி மாணவிகளை பேச வச்சு போலியா வீடியோ ரெடி பண்ணி நாடகத்தை நடத்துறாங்க அப்படின்னு சொல்றீங்களே, ஒருத்தர் அப்படி அனுப்புனா பரவாயில்ல, கிட்டத்தட்ட 3-4 பேர் இப்படியே தான் அனுப்பிட்டு இருக்காங்க. ஆக இதெல்லாம் திட்டமிட்ட சதின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. மேலும் இந்த குழந்தைகள் எல்லாமே தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிச்சிருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய கூட்டு மனசாட்சியா இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை நீங்க போலி அப்படின்னு சொல்றது அவங்களுடைய உணர்வுகளை அவமதிக்கும் செயல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்ச அந்த பெற்றோரோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பணம் அனுப்புற குழந்தைகளுக்கு தன்னிச்சையா முடிவெடுக்க தெரியாது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே இது பெற்றோர்களோட அனுமதியோட நடக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. இங்க யாரும் வலுக்கட்டாயமா இப்படி பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. எனவே மாணவிகள் எந்த உணர்வோட இந்த பணத்தை எல்லாம் அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் எல்கேஜி மாணவிக்கு இருக்கிற உணர்வாச்சும் உங்களுக்கு இருக்கணும். அது இல்லாததுனால தான் இதை கூட விமர்சிச்சு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. சோசியல் மீடியால சொல்ற மாதிரி இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய பொது உணர்வா தாங்க இருக்குது. அதனாலதான் கட்சி வேறுபாடு தாண்டி இயக்க வேறுபாடு தாண்டி இந்த மும்மொழி கொள்கையை ஹிந்தி திணிப்பை எல்லாருமே எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. ரோட்ல கோலம் போட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற ஹிந்தி பெயர்களை அழிக்கிறது அப்படின்னு சொல்லி பல்வேறு வடிவங்கள்ல போராட்டம் போயிட்டு இருக்குது. எனவே இந்த எதிர்ப்புணர்வை தான் மாணவிகளும் அவர்களுடைய பெற்றோர்களும் காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சிக்கூடிய விஷயமா இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் போராட்டம் பண்றதும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர்களும் தொடர்ந்து எதிர்ப்பை பதிவு பண்றதும் இந்தியா முழுக்க இப்ப எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கர்நாடகாவில் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. தெலுங்கானாவில இந்த பேச்சு அடிபட்டு இப்போ சிபிஎஸ்இ பள்ளிகள்ல கூட தெலுங்கு கட்டாயம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மேலும் மேற்கு வங்கத்தில் செயல்படக்கூடிய சமூக செயற்பாட்டாளரான கார்கா அவர்கள் நம்மளுடைய வங்காள மொழியை நம்ம டெவலப் பண்ணணும், அதுக்காக நாம தீவிரமா உழைக்க வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இந்தியா முழுக்க அறியப்படுகிற சமூக செயற்பாட்டாளரான தீஸ்தா செதல்வாட் அவர்கள் 10,000 கோடி கொடுத்தா கூட நாங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னார் இல்லையா, அந்த செய்தியை மேற்கோள் காட்டி இந்த துணிவு எல்லா தலைவர்கிட்டையும் வேணும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களை பாராட்டி பேசியிருக்கிறாங்க. எனவே தமிழ்நாடு தொடங்கி வச்ச போராட்டமும் அதனுடைய பேசுபொருளும் இப்போ இந்தியா முழுக்க பரவ ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். எனவே இதையெல்லாம் எதிர்கொள்ள முடியாம சங்கிகள் திணறிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை, எல்முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஹிந்தி மொழியை கத்துக்கிறதுக்கு புதுவிதமான காரணங்களை சொல்லி மக்கள் கிட்ட சிரிப்பு கட்டிட்டு இருக்கிறாங்க. எனவே தமிழ்நாடு நடத்தக்கூடிய இந்த போராட்டம் இந்தியா முழுக்க இப்பதான் பரவ ஆரம்பிச்சிருக்குது. எனவே தமிழ்நாடு தொடங்கி வச்சிருக்கிற இந்த போராட்டத்துடைய உணர்வை தான் இந்த குழந்தைகள் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த தருணத்துல பணம் அனுப்பிய 3 மாணவிகளுக்கும் நம்மளுடைய Peralai சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.